ஒரு நாள் இந்த நாமதேவர் சந்திரபாகா நதிக்கரையில் உட்காந்துட்டு ஜாலியாக ஜபிச்சுட்டு இருக்கார். விட்டல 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 விட்டல. விஷ்ணுன்ற வார்த்தை தான் விட்டலனா மாறிடுத்து அப்படின்னு சில பெரியவா சொல்றா. விட்டு விட் அப்படின்னா செங்கல் அப்படின்னு அர்த்தமா. அது மேல நிக்கிறதுனால இவனுக்கு விட்டலான்னு திருநாமம். செங்கல் மேலே நின்றிருக்கும் பாண்டுரங்கா அப்படின்றோம் இல்லையா? அப்ப இந்த பாண்டுரங்கன் கோவில்ல இருக்கான். நாமதேவர் விட்டல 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 விட்டலான்னு ஜபிச்சுட்டு இருக்கார். அப்ப அவருடைய மனைவி வரா, நாமதேவருடைய மனைவி. அவருக்கு ரோட்டி நெய் சர்க்கரை கொண்டு வந்திருக்கா ஒரு தட்டில். இவர் பார்த்தார், இவர் ஜபிச்சுட்டு இருக்கார். அவளுக்கு வீட்டில் வேலை இருந்தது. அதனால் அவர் பக்கத்தில் அந்த தட்டை வச்சுட்டு அது மேலே இலையை போட்டு மூடிட்டு மேலே வந்து ஒரு டம்ளரை வெயிட் மாதிரி வச்சுட்டு அவள் கிளம்பி போயிட்டா. இவர் உட்காந்து இப்படியே ஜபிச்சுட்டு இருக்கார். சந்த் சிரோமணி பக்தராஜ் நாம்தேவ் மகாராஜ். அப்போ அதுக்குள்ளே ஏதோ காத்தடிச்சது, இந்த டம்ளர் விழுந்தாச்சு, இலையும் பறந்தாச்சு. தட்டு, அதில் ரொட்டி, சப்பாத்தி, அப்புறமா சர்க்கரையும் நெய்யும் கலந்து ஒரு கிண்ணத்தை வச்சுருக்கான். இது நன்னா ஜெபிச்சுட்டு இருந்தார். கொஞ்ச நேரம் கழிச்சு அவருக்கு நல்லா திருப்தி ஆயிடுது.